ஐயா பிக் பாஸே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா சொல்லுங்க? இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இந்த வீடு கொஞ்ச நேரம் கூட உங்களுக்கு அமைதியா இருக்க கூடாதுல்ல? கொஞ்ச நேரம் கூட இவன் அமைதியா இருந்தா உடனே யாரையா ஒருத்தரை கூட்டு அந்தால கொளுத்தி போட்டு மொத்த வீட்டையும் எரிச்சிடணும். காலங்காத்தால அந்த Praveen பய உள்ள சத்தம் காட்டாம வெளியே உட்காந்து விட்டத்தை பார்த்துட்டு இருந்தாரு பான்னு. பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, என்ன Praveen விட்டத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, வீட்டோட தலை நீங்க, மொத்த வீடும் ஏதோ ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போவேன்னு சொன்னீங்க, வீடு மொத்தம் அசையலையா, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு Praveen-ஐ ஏத்தி விட்டோன்னே Praveen டக்குன்னு ஆஹா பிக் பாஸே உத்தரவு கொடுத்துட்டாரு, இப்ப அடிக்கிற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேரையும் லிவிங் ஏரியால உட்கார வச்சு ஒரு ஒரு சம்பவத்தை பண்ணாரு. அந்த சம்பவம் என்ன ஆச்சுன்னா, அண்ணன் தீ கொளுத்த ட்ரை பண்ணாப்ல, பட் ஆப்போசிட்ல இருந்து நம்ம பார்வக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இரு நீயா கொளுத்தி போட ட்ரை பண்ற, இரு நான் உன்னை கொளுத்துறேன்னு சொல்லிட்டு அக்கா பெரிய பந்தத்தை கொளுத்தி Praveen மூஞ்சிலே போட்டுட்டாங்க. Praveen பாவம் தக தக தக்கன்னு என்ன பண்ணேன்னு தெரியாம துடிச்சிட்டு இருக்காப்ல. மொத்த வீடு ஒரு பத்து நிமிஷத்துல பத்தி எரிஞ்சிட்டு ப்ரோ. ஒரு அரை மணி நேரமா சண்டை. ஐயோ என்ன கத்தி என்ன கத்திங்க. ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து Praveen சொன்னார், இல்ல இது Praveen தான் பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு, இந்த மொத்த வீடே நான் வந்து ஒரு ஒரு ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போவேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். அப்ப காலங்காலத்துல பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, வீடு ஒரு மாதிரி சரியில்லையப்பா, என்னாச்சு, ஆர்மி கேம்ப் மாதிரி சொன்னீங்க என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே Praveen என்ன பண்றாரு, எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ஏரியால உட்கார வச்சு எல்லாரையும் ஸ்டாண்டர்டிஸ் அட்டென்ஷன் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ்ன்னு சொல்லி நிப்பாட்டி விட்டு நெயில் செக் பண்ணாரு. இந்த ஸ்கூல்ல எல்லாம் செக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாரும் இப்படி கை காமிக்க சொல்லி எல்லாருக்கான கையில உள்ள நெயில்ஸை செக் பண்ணிட்டு இருந்தார். அப்படி செக் பண்ணும்போது பிக் பாஸ் மேல இருந்து நெயில்ஸை மட்டும் செக் பண்ணாதீங்க, அந்த மைக் வச்சிருக்க பவுச்சையும் செக் பண்ணுங்க, யாராவது ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்காங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களை ஒளிச்சு வச்சிருந்தாங்க. அண்டையில போடுற அந்த இது பேண்டு ஊக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஒளிச்சு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயத்தை எடுத்தாச்சு, ஓகேவா. இந்த மாதிரி விஷயங்களை எடுக்கும்போது திருப்பி வேற ஏதாவது பொருட்கள் நீங்க வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தாலும் அதையும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லும் போது ஒரு சில பேர் கையில போட்டிருக்க அந்த அந்த பாசி மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்களா, அது பேர் ஏதோ சொல்லுவாங்க, பிரேஸ்லெட் ஒன்று, அது அப்புறம் நம்ம தலை கூட ஒரு சென்ட் பாட்டில் ஒளிச்சு வச்சிருந்திருப்பாரு போல. எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு வந்தாச்சு, ஓகேவா. எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு வந்தாச்சு. பட் எடுத்துட்டு வந்த பிறகு இவர் பேசுற விதம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரூடாவே இருந்துச்சு. ஒரு மாதிரி கத்திக்கிட்டு அட்டென்ஷன் சாண்டடேஸ் சாண்டடேஸ் அட்டென்ஷன் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே இருந்தார். அப்ப ஆப்போசிட்ல இருந்த பாரு, இவன் என்ன கத்திக்கிட்டே இருக்கான், இவனை ஏதாவது பாயசம் போடணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கரெக்டா இவர் இந்த செண்டு மேட்டில் மாட்டிக்கிட்டார். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே ஒரு குத்த சொல்லிட்டு இருக்காரு, ஏன் அதை ஒளிச்சு வச்சிருக்கீங்க இதை ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இவரே ஒரு செண்டு எடுத்து வச்சிருந்திருக்காரு. அப்ப நீங்க இதை எடுத்து வச்சிருந்தீங்க, ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லாம விட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சா தலைவன் மன்னிப்பு கேட்டான். Praveen அவர்கள் மன்னிப்பு கேட்டாப்ல. அவ்வளவு நேரம் அந்த வீடு கொஞ்சம் ஸ்மூத்தா தான் போச்சு. அதுக்கப்புறம் நம்ம Praveen என்ன பண்ணாருன்னா, கெமியை கூட்டி, கெமி இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் காலையில நீங்க வந்து ஒர்க் அவுட் சொல்லி கொடுங்க, ஸ்ட்ரெச்சிங் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை சொன்னோடனே நம்ம பார்வக்கா அந்த விஷயத்தை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா பார்வக்காக்கு ஸ்ட்ரெச்சிங் பண்ண விருப்பம் இல்லை போல. அந்த விஷயத்தை பிடிச்சி வச்சுட்டு, ஆ தலை உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல, விருப்பப்பட்டவங்க பண்ணலாம், மற்றபடி பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல, எல்லாரும் பண்ணுமா என்னன்னு சொல்லி கேட்கும்போது Praveen வந்து கரெக்டாக ஆன்சர் கொடுத்துருந்தா முடிஞ்சிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா விடுங்கன்னு சொன்னா பரவாயில்ல. இவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்ல ரீசன்ஸ் எல்லாம் என்கிட்ட கொடுக்கக்கூடாது கெமி, நீங்க தான் அதுக்கு ஹெட்டு, நீங்க தான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும். யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது ரீசன் சொன்னாங்கன்னா அது ஏத்துக்கிற மாதிரி இருந்தா ஏத்துக்கோங்க, இல்ல அந்த ரீசன் ஏத்துக்கிற மாதிரி இல்லைன்னா அவங்கள வந்து நீங்க கண்டிப்பா ஸ்ட்ரெச்சிங் பண்ண சொல்லணும்னு சொல்லிட்டு கெமி கையில பவர் கொடுத்தோன்னே நம்ம அக்காவுக்கு தலைக்கு ஏறிட்டு, கெமி கையில நீ எப்படி பவர் கொடுக்கலாம், உன் இஷ்டத்துக்கு என்னால பண்ண முடியாது சரியா, என்ன இந்த வீட்டை வந்து ஆர்மிக்கா மாதிரி கொண்டு போறியா, என்ன நீ உன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்க, எனக்கு விருப்பம் இருந்தா தான் பண்ணுவேன், ஆல்ரெடி வீட்டுல சாப்பாடு கம்மியா இருக்கு, உன் இஷ்டத்துக்கு என்னால வந்து பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாம என்ன நீ ஆர்மிக்கா மாதிரி கொண்டு போறியா, என்ன ஆர்மி மாதிரி கொண்டு போற, என்ன நீ சொல்லு, என்ன மாதிரி கொண்டு போக போற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா Praveen ஆப்போசிட்ல கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சோன்னே Praveen அதுக்கு ஆன்சர் கரெக்டா, ஆமா இது ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்க போதே, பட் அந்த மாதிரி இருக்காது, நார்மலா நான் வந்து ஒரு ஐடியாஸ் வச்சிருக்கேன், அந்த மாதிரி பண்ண போறேன்னு ஏதாவது சொல்லி தான் முடிஞ்சிருக்கும். பட் இவர் தான் தலைக்கு மேல தலையை தூக்கி வச்சிருக்காரு. தலைமை உடனே உன் இஷ்டத்துக்கு நான் அதை சொல்ல முடியாது, நீ உட்கார் நீ உட்கார், நான் உன்கிட்ட சொல்ல முடியாது, நீ உட்கார் நீ உட்காருன்னு சொல்லிட்டு அண்ணன் தேவையில்லாம கத்திக்கிட்டே இருக்காப்புல. யாரு Praveen. கத்த கத்த பாரு சும்மா இருப்பாங்களா, எங்க போட்டு மாத்தி மாத்தி வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. உன் இஷ்டத்துக்கு உட்கார முடியாது, நீ சொல்லு, என்ன ஆர்மிக்கா மாதிரி கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அக்கா ட்ரிகர் பண்ண ட்ரிகர் பண்ண ஒரு கட்டத்துல ட்ரிகர் ஆன நம்ம Praveen என்ன பண்ணிட்டாருன்னா வாயை மூடிட்டு உட்காருங்க விஜே பாருன்னு சொல்லி கத்திட்டாப்ல. அவ்வளவுதான், அக்கா அந்த பாயிண்ட புடிச்சுக்கிட்டாங்க. நீ எப்படி என்ன பார்த்து வாயை மூடுன்னு சொல்றது, என்ன மூட சொல்லிட்டு உட்கார நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சண்டைக்கு போக Praveen அந்த இடத்துல ஆமா நான் அப்படித்தான் சொல்லுவேன், மூடிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வார்த்தையை விட அக்கா திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை பிடிச்சி அடி அடி நடிக்க சண்டையை போட்டு பெருக்கிட்டாங்க. இதுக்கு இடையில நம்ம தண்ணி பழம் வேற குறுக்க வந்துட்டார். தண்ணி பழம் வேற குறுக்க வந்துட்டு Praveen இங்க பாரு Praveen, நீ வந்து இந்த ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போறேன்னு சொல்லிட்டு ஒன் சைட் பண்ணாத, நீ வினோத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற, காலையிலே வினோத்துக்கு தான் சப்போர்ட் பண்ண, எனக்கு நீ சப்போர்ட் பண்ணல, நீ சரியில்லை, இப்படியே போனா நான் உன்னை விஜேஸ்ட மாட்டி கொடுப்பேன்னு சொல்லிட்டு தண்ணி பழம் எந்திக்க தண்ணி பழம் எந்திரிச்சோன்னு நம்ம அக்கா சும்மா இருப்பாங்களா? ஆமா இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான், நான் வந்து கன்னியர்கள்ட்ட சண்டை போட்டப்ப மட்டும் என்ன சாரி கேட்க வச்சான், உங்ககிட்ட வினோத் அவர்கள் சாரி கேட்டாங்களா, இல்ல இல்ல இவன் இப்படித்தான் பண்ணுவான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம Praveen போட்டு முக்கிட்டாங்க. Praveen மேல ஏகப்பட்ட தப்பு இருக்கு. அவன் என்னதான் தலையா இருந்தாலும் ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் நீங்க வந்து உண்மையாவே இந்த வீட்டை ஆர்மி மாதிரி கொண்டு போக போறீங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ் ஆர்மி மாதிரி இருக்க போது இந்த இந்த ரூல்ஸை வச்சிருக்கேன்னு சொன்னா முடிஞ்சு போயிடும். ஓகேவா, அதுக்கு மேல அக்கா பேச போறது இல்ல. பட் இவர் என்ன பண்றாருன்னா ஆமா நான் நான் பண்ணுவேங்க, நான் சொல்லுவேங்க, அது நடக்கும் போது நீங்களே பாருங்க, உங்க இஷ்டத்துக்கு என்னால சொல்லிட்டு இருக்க முடியாதுங்கன்னு சொல்லி சொல்ல சொல்ல அக்கா திரும்ப திரும்ப சண்டைக்கு வராங்க. பட் இந்த இடத்துல அக்காவுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அக்காவுக்கு வந்து Praveen அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் கிடையாது. ஏன்னா தலை தலை ஏதாவது ஒன்று பண்ணுவாப்புல, அந்த அந்தந்த வாரம் அவர் கையில விட்டாச்சு, அந்தந்த வாரம் அந்த வீட்டை ஏதாவது ஒன்று பண்ணுவாப்புல, அதுக்கு இந்த வீக்கெண்ட்ல வாங்கி கட்டிப்பாப்புல. அதை விட்டுட்டு நீ எனக்கு சொல்லு சொல்லுன்னு அக்கா ட்ரிகர் பண்ண, இவன் நான் சொல்ல மாட்டேன் நீ மூடிட்டு உட்காருன்னு சொல்லி அக்காவை ட்ரிகர் பண்ண மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் தண்ணி பழம் வேறையா. இதுல பேசிட்டே இருக்கும்போது அக்கா வந்து யாரோ நம்ம Praveen பார்த்து ரொம்ப கத்திட்டு இருந்தாங்க, இவன் இப்படி தான் பண்ணிட்டே இருப்பான், ஒன் சைடா பண்றான், சீ தூ அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பேசிட்டு ஏ போடா ஏ போடான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை வினோத் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு போடான்னு சொல்ற, போடான்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு வினோத் உள்ள வந்துட்டாருனோ, நீ சும்மாவே இருக்க மாட்டியானா, விஜய் பார்வை பொறுத்தவனு தெரியுமில்லண்ணா, கண்டென்ட்டை கொடுக்க வரல கண்ட மணிக்கு எதாவது பண்ணிட்டு இருப்பாங்க, இதுல போடான்னு ஏன் யூஸ் பண்ண, அவன்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு வினோத் குறுக்க வர, அதுக்கு வினோத்திட்ட போய் நம்ம அக்கா நீ எப்படி அதை சொல்லலாம், உன் வேலையை பார்த்துட்டு நான் ஓன்ட்ட வந்தேன் நான் ஓன்ட்ட வந்தேன் அவனை அப்படிதான் டான்னு கூப்பிடுவேன், உன் இஷ்டத்துக்கு என்னால சாரி கேட்க முடியாது, உன் இஷ்டத்துக்கு வந்து ஏதாவது பேசிட்டு இருப்பியான்னு சொல்லிட்டு இப்போ வினோத்திட்ட போய் சண்டை. இங்க நான் சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா, அவர் ஒரு தலை, பிக் பாஸே சொல்லியிருக்காரு அவரை தலைன்னு தான் கூப்பிடணும்னு. அப்படி இருக்கும்போது அவரை வாடா போடான்னு கூப்பிடுறது தப்பு. ரெண்டாவது, அவரு அவர் தான் தலை. அவர் இந்த வாரத்துக்கான ரூல்ஸ் அவர் இஷ்டத்துக்கு போட்டு வச்சிருப்பார், என்னத்தையா ஒன்று பண்ணுவார், எதையா ஒன்று மேனேஜ் பண்ணுவார், அதுக்கு வீக்கெண்டில் வாங்கி கட்டிப்பார். மேபி அவர் பண்ணுறது ரொம்ப ஓவர் டூவாக இருந்தாலோ ரொம்ப தப்பாக இருந்தாலும் நீங்கள் தட்டி கேட்கலாம். பட் அவர் என்ன பண்ணுவார்னே தெரிஞ்சிக்காம நீ என்ன பண்ண போற சொல்லுன்னு சொல்லி அவர்கிட்ட சண்டை போடு சண்டைக்கு போனது மிகப்பெரிய தப்பு. ரெண்டாவது, தண்ணி பழம். தண்ணி பழத்துக்கான பிரச்சனையை காலையிலே பேசி ரெண்டு பேர்ட்டையும் ஓகேன்னு சொல்லி முடிச்சு விட்டாச்சு. இதுல ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. நீ ஏறிட்டு வர இவர் வார்த்தையை விடுறாரு, நீயும் முன்னாடி வார்த்தையை விட்டுருக்க, இவர் இப்போ வார்த்தையை விடுறாரு. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. அதுக்குமே பேசி அனுப்பியாச்சு. இருந்தாலுமே தண்ணி பழம் ஏதாவது ஒன்று ஸ்கோர் பண்ணணும், ஏதாவது ஒன்று பேசணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சிருந்து கத்து கத்துன்னு கத்தி மொத்த இடத்தையும் அழிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், மொத்த இடமும் எரிஞ்சிட்டு எரிஞ்சிட்டு. இல்லை பிக் பாஸ் டென்ஷன் ஆகி எல்லாரும் உட்கார வச்சு பிக் பாஸ் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. சும்மா சும்மா அந்த கண்டென்ட்டுக்கு பண்றேன் கண்டென்ட்டுக்காண்டி பண்றேன்னு பண்ணாதீங்க. அந்த கண்டென்ட் வார்த்தையை முதல் யூஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டுக்குள்ள நீங்க ரியலா இருக்கிறீங்க, அப்படியே இருங்க. ரியலா இருக்க விஷயம் மக்களுக்கு தான் கண்டென்ட். உங்களை பார்க்குற மக்களுக்கு அது ஒரு கண்டென்ட். நீங்க கண்டென்ட் கண்டென்ட் சொல்லி சொல்லி பண்ணாதீங்க, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு வார்னிங்கை கொடுத்து போங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டாச்சு. அனுப்பிவிட்ட பிறகும் சும்மா இல்லை, நம்ம பார்வக்கா நம்ம Praveen பிடிச்சி நோண்டிக்கிட்டே இருக்காங்க, நோண்டிக்கிட்டே இருக்காங்க. பிடிச்சி கேப் கிடைக்கிறதுலாம் நோண்டுறாங்க. அடுத்தது வினோத்தை பிடிச்சி நோண்டுறாங்க, வினோத்தை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே தான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, தெரிஞ்சு போச்சு. அக்கா வந்து தேவைக்குன்னா காலை பிடிப்பாங்க, தேவையில்லைன்னா காலை இழுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு. நேற்று வரத்துக்கு வினோத் அவர்கள் தான் அக்காக்காக பயங்கரமாக சப்போர்ட்டிவாக நின்று பல இடங்களில் பேசினாப்ல. பட் இன்னைக்கு வினோத் அவர்கள் நம்ம அக்காக்கு ஆப்போசிட்ல ரெண்டு மூணு விஷயங்கள் சொன்னோன்னே அதை ஏற்றுக்க முடியாம வினோத்தையே போட்டு திட்டுறாங்க. வினோத்தையே போட்டு திட்டு நீ எல்லாரும் ஏற்றி விட்டு சுத்துவ, இப்படிதான் பண்ணுவோம் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்துக்கு சப்போர்ட்டா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. தண்ணி பழத்துக்கு ஏன் சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கே தெரியும். ஓட்டுகளை கறக்கிறதுக்கு தான் இந்த ஒரு வேலை, ஓகேவா? தண்ணி பழம் நாமினேஷன் இல்லை, அப்ப அவருக்கான ஓட்டுகள் சும்மா இருக்கும். அப்ப தண்ணி பழத்துக்கு சப்போர்ட்டா நின்றுட்டு தண்ணி பழத்தை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டா அவருக்கான ஓட்டுகள் நம்மளுக்கு வரும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா ஸ்கெட்சை போட்டு தண்ணி பழத்தை கையில் எடுத்திருக்காங்க. சிம்பிளா சொல்றேன், வரப்போற வாரம் தண்ணி பழம் நாமினேஷன் வந்தா தண்ணி பழத்தை திருப்பி அடிச்சு சைட்ல தள்ளி விட்டுட்டு அக்கா தண்ணி பழத்திட்ட பேச மாட்டாங்க. புரியுதா? எப்பெல்லாம் தண்ணி பழம் நாமினேஷன்ல வராரோ அப்போல்லாம் தண்ணி பழத்தை அக்கா பக்கத்துல வச்சுக்க மாட்டாங்க. தண்ணி பழம் நாமினேஷன்ல இல்லைன்னா அக்கா பக்கத்துல வச்சுப்பாங்க. ஸோ மொத்தத்துல இந்த வீட்டை கொளுத்துனதுக்கு பிக் பாஸ் மிகப்பெரிய காரணமா இருக்காரு. காலையில செவனே உட்கார்ந்துருந்தோம் எழுப்பூட்டி இந்த மாதிரி பண்ண வச்சு அடிச்சு செத்துக்கிட்டாங்க. ஸோ இதுல எனக்கு என்னன்னா, அவர் Praveen அவர்கள் கொஞ்சம் ஓவரா போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. Praveen வந்து பேசுற விஷயம் எல்லாம் கொஞ்சம் கரெக்டா பேசலாம், நீட்டா பேசலாம். ஓகே, ஆர்மி மாதிரி கொண்டு போக ட்ரை பண்றீங்க, அதுக்கும் நீங்க அந்த ஆர்மியில உள்ள ஆள் மாதிரி ஓ ஊ ஆ அப்படின்னு கத்தக்கூடாதுல்ல. எல்லாருமே எல்லா டைமும் அப்படி கத்திட்டு இருக்க மாட்டாங்க. ஆர்மியில மட்டும் என்ன அப்படி கத்திட்டேவா இருக்க போறாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்? அப்படி கிடையாது. எனக்கு தெரியல, ஆனால் பட் இருந்தாலும் சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சுன்னா. அப்படி கத்திட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. ஆப்போசிட்ல இருக்க சோல்ஜர் என்ன பெரிய கிரேட்ல உள்ளவங்க கத்திட்டேவா இருப்பாங்க? ஏ பானே உட்கார போ அப்படின்னா கத்திட்டு இருப்பாங்க, வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் அப்படி கத்திட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு தான். அதுவும் புரிஞ்சிக்காம சண்டை வெடிச்சிட்டு மொத்த வீடு வெடிச்சு நம்ம அக்கா எப்பவும் போல தண்ணி பழத்து கூட சேர்ந்து எல்லாரையும் போட்டு திட்டி, இதுல இப்போ வினோத் அவர்கள் பயங்கரமான சம்பவம்லாம் பண்ணாரு. விஜய் பாருக்கு ஆப்போசிட்ல போய் பயங்கரமா பேசலாம் செஞ்சாரு. பட் இருந்தாலுமே தேவையில்லாத சண்டை.
தேவையில்லாத சண்டை, ஒரு தேவையில்லாம ஒரு சண்டையை உருவாக்கி வெடிக்க வச்சு பயங்கரமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல தண்ணி பழம் இருக்காரு தெரியுமா, வினோத்துக்கு ஆப்போசிட்ல அவ்வளவு வேலைகளை பார்க்காரு, ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு. அதாவது அவர் கூட ஒரு தடவை சொல்லிட்டு போயிடுறாரு போல வினோத் கூட. இவர் இருக்காரு தெரியுமா, கேப் கிடைக்கிற இடத்துலலாம் யார்கிட்டயா போய் என்னத்தையா சொல்லி அழுதுகிட்டே இருக்காரு. ஏன்னா உங்களுக்கு தெரியல ப்ரோ, இவர் இப்படித்தான் வெளியே இருக்கும் போதே இப்படிதான் எல்லார பத்தி கேவலமா பேசி நடிப்பு கிறுக்கன் பேசுறேன், கருப்பு கொடி தூக்குறேன் அப்படின்னு சொல்லி என்னத்தையும் அழுதுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு தற்கொலை தான் அது, ஓகேவா? சேம் அதே நெகட்டிவ் கண்டென்ட் வீட்டுக்குள்ள யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. யாரையா ஒருத்தர் மட்டும் டார்கெட் பண்ணி நெகட்டிவா பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அதுல பாசிட்டிவா தெரியும்னு சொல்லிட்டு தெளிவா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது. நீங்க சொல்லுங்க, Praveen அந்த கேப்டன்சி எப்படி இருக்குது? Vj Parvathy கேட்டு கத்துனதெல்லாம் கரெக்டா? ரொம்ப வார்த்தைகளை விடுறாங்க பிளா பிளா, அப்படிலாம் பண்ண முடியாது இப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.